மக்களை, இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர். இந்த வண்டிக்கு சம்மர் ஆஃபராக உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தருவாங்க. வணக்கம் மக்களை, நான் உங்கள் car Factory Balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Ertiga 7 seater தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க எர்டிகா போட சொல்லி. எர்டிகாங்க 2022 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, அதான் மெயின். ஸோ இந்த வண்டி இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 100% குவாலிட்டியோட இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 7 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ஒரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறதுமே தெரிலங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஆஃபராக 2 கிராம் கோல்டு காயின் கொடுப்பாங்க. ஸோ கோல்டு காயின் சொன்னோன்னா நாங்கள் ரேட்டை ஏற்றிட்டோம்னு நினைக்காதீங்க. போன வீடியோவில் என்ன ரேட்டு போட்டிருந்தோமோ அதே ரேட்டு தான் இந்த வீடியோவிலும் போட்டிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தாங்க இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,30,000 சொல்கிறோம். அதுவுமே நெகோசியல் ப்ரைஸ் தான். உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 9 லட்சம் வரைக்கும் லோன் வசதியை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.